தமிழகத்தில் 72% வாக்குப்பதிவுகள் இறுதியானது. இதனுடைய உறுதி என்பது நாளைக்கு தான் நமக்கு தெரியும். பரவலாக எல்லா இடங்கள்லையும் ஓரளவு வாக்குப்பதிவு இருந்திருக்கு. 2014, 2019 இதுகளெல்லாம் ஒப்பிடும்போது அவ்வளவு பெரிய வாக்கு சதவீதம் உயரலை. கள்ளக்குறிச்சியில் அதிக வாக்கு சதவீதம் 75% உயர்ந்திருக்கு. அவங்க தருமபுரியில் அதற்கு அடுத்த கட்ட வாக்கு சதவீதத்தையும் நிரூபிச்சிருக்கிறாங்க அந்த மக்கள். சென்னையில் என் ஓட்டை காணோம் அப்படின்னு ஒரு குரூப் தேடிட்டு இருக்கிறாங்க. அப்பாவுக்கு ஓட்டு இருந்தால் மகனுக்கு ஓட்டு இல்லை, மகனுக்கு ஓட்டு இருந்தால் மனைவிக்கு ஓட்டு இல்லை, மனைவிக்கு ஓட்டு இருந்தால் தாத்தா பாட்டிக்கு ஓட்டு இல்லைன்னு அதில் அதிகமான குளறுபடிகள் இருப்பதாக குறிப்பிட்டு சென்னையில் ஓட்டை காணோம் அப்படின்னு எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. உலகம் இந்த தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு முறையுமே பல தவறுகளை செய்கிறாங்க. இதில் எதுக்கு இவ்வளவு பணம் செலவு பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. 70,000 கோடி செலவு செய்யப்படுது. இந்த 70,000 கோடியில் 44,000 தேர்தல் மையங்கள் தமிழகம் முழுவதும் இருக்குது. உலகம் எவ்வளவோ மாறி இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் டெக்னாலஜிஸ் எல்லாருமே இன்றைக்கு உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட உலகத்தில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் இந்த பெயர்கள் சேர்க்கப்படாதது, அதற்கப்புறம் இருப்பவர்களுடைய பெயர்கள் நீக்கப்படுவது, இது போன்ற விடயங்கள் நடைபெறுவது உண்மையில் ரொம்ப ஒரு அவமானமான ஒரு விடயமாக நம்ம பார்க்கலாம். இது ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அசிங்கம், ஒரு அருவருப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வாக்களிக்கக்கூடிய மக்கள் உயிரோடு இருக்கிறாங்க, ஆனால் அவங்க செத்து போயிட்டதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த தேர்தல் பட்டியலில் அவங்களுடைய வாக்கு என்பது ஒரு பிரபல பத்திரிகையாளரினுடைய தாய் இறந்து விட்டதாக அதில் போட்டிருக்காங்க. அவங்க டெத் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. இங்கே இப்போ எப்படி நம்ம வேலை செய்யக்கூடியவங்களை நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்க? வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறீங்களா, கொடுக்கலையா? ஏன் இது போன்ற நிலை நடக்குது? எப்படி இதெல்லாம் நடக்குது? ஒரு இவ்வளவு இன்றைக்கு உலகம் இவ்வளவு உலகத்தில் வந்து இவ்வளவு வளர்ந்திருக்கக்கூடிய இந்த உலகம், தமிழகத்தில் தான் இளைய தலைமுறைகள் அதிகமானோர் இன்றைக்கு இணையதளங்களில் பயணிக்கிறாங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் இன்றைக்கு அதிகமான தமிழர்கள் இப்போ உலகத்திலேயே அதிகமானவர்கள் இணையங்கள் பயணிக்கக்கூடியது நம்ம இந்தியாங்கிறது தான். இந்தியாவில் தான், இந்தியா அப்படிங்கிற ஒரு இந்த ஒன்றியத்தில் தான் அதிகமான இளைஞர்கள் இந்த உலகத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் ரொம்ப ஒரு புத்தி கூர்மையுடையவர்களாக இருக்கிறாங்க. இப்படி இன்றைக்கு தமிழகத்தில் அதிகமான படித்தவர்கள் இருக்கிறாங்க, கேரளாவில் இருக்கிறாங்க, கர்நாடகத்தில் உள்ளவங்க இருக்கிறாங்க, ஆந்திராவில் இருக்கவங்க இருக்கிறாங்க. இப்படி இந்த பகுதிகள்லாம் சவுத் இந்தியா என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்குது. இப்போ இவ்வளவு பெரிய உயர்ந்த ஒரு ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இந்த சவுத் இந்தியாவில் இன்றைக்கு குறிப்பிட்டு தமிழ்நாடு என்பது தான் எல்லாவற்றுக்கும் மூலதனம் முக்கியமானது. தமிழ்நாட்டில் இந்த தேர்தலினுடைய தேர்தலில் யார் பேரை சேர்க்கணும், யார் பேரை நீக்கணும் அப்படிங்கிறத முடிவு செய்வது யார் அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் தான். இந்த தேர்தல் ஆணையம் வந்து எதற்குமே ஒரு பயன் இல்லாத ஒரு ஆணையம். இது எதுக்கு வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அவங்க வேலை செய்கிறாங்க. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எம்பி தேர்தலோ, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய எம்எல்ஏ தேர்தலோ, அல்லது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய நம்ம ஊராட்சி மன்ற தேர்தலோ, இதுக்கு தான் அவங்க வேலை செய்கிறாங்க. ஆனால் இதை வந்து எவ்வளவு ஒரு கட்டமைப்போடு எவ்வளவு தெளிவாக சிறப்பாக பயன்படுத்த முடியும், இதெல்லாம் அவங்க எதையுமே செய்கிறதே கிடையாது. இப்போ இந்த 44,000 மையங்களில் எல்லாம் ஈ ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. நிறையா பேர் ஓட்டு போடுவதற்கே போகலை. சில கிராமங்கள், உசிலம்பட்டி, பொன்னேரி, சென்னையில் இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகள், சில இடங்கள் எல்லாம் அந்த கிராமங்கள்லாம் ஓட்டு போடுவதையே அவங்கெல்லாம் அதிகாரப்பூர்வமாக நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி எல்லா பகுதிகளிலையுமே பல்வேறு விதமான சம்பவங்கள் இன்னைக்கு நடந்திருக்கு. ஆனால் இதில் ஓட்டில் எங்கடா ஏன் ஓட்டை காணோம் அப்படின்னு சென்னையில் தேடக்கூடிய ஒரு விடயம் இன்றைக்கு பெரிதாக பேசப்படுது. நம்ம எல்லாம் பேசக்கூடியது தென் சென்னை. தென் சென்னையில் 20,20,193 வாக்குகள் தென் சென்னையில் இருக்குது. இந்த தென் சென்னையில் 20,20,193 வாக்குகள் இருக்கக்கூடிய தென் சென்னையில் பாதி பேரோட ஓட்டை காணோம். வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, இதுல எல்லாம் நிறைய பேருடைய ஓட்டை காணோம். அதுவும் இல்லாமல் சில இஸ்லாமியர்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க, எங்களினுடைய பேர்களெல்லாம் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. எங்கள் பேரெல்லாம் காணோம், ஒருவேளை இவங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு சதித்திட்டமா அப்படிங்கிறது தெரியல, அவங்களும் காணோம்னு சொல்றாங்க. எந்த கட்சி ஆட்சி புரியுதோ அந்த கட்சியினுடைய அடிப்படையில தான் தேர்தல் ஆணையம் என்பது செயல்படுது. இப்போ இந்த தேர்தல் ஆணையம் செயல்படுகின்ற விதம் என்பது யாருக்காக செயல்படுறாங்க? ஆளும் கட்சிக்காக செயல்படுவாங்க. ஆளும் கட்சி என்ன சொல்லுதோ அதை அப்படியே பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் எதுக்கு பாசி இருக்கு? இதற்கு எதுக்கு தேர்தல் நடத்துறீங்க? கிட்டத்தட்ட 20,000 40,000 இயந்திரங்கள் மேல அவங்க புதுசாக வாங்கி வச்சிருக்கிறாங்க. இதுல இப்ப 44 மையங்கள்ல இப்போ பயன்படுத்தக்கூடிய இவங்க பயன்படுத்தக்கூடிய இயந்திரங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஓட் பேட் கிட்டத்தட்ட ஒரு 20,000 இயந்திரங்கள் பயன்படுத்தலாம். 20,000த்திற்கு மேலே எவ்வளவு வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் இவங்க வாங்கி வைத்திருக்கக்கூடிய இயந்திரங்கள்லாம் இன்னும் வந்து கிட்டத்தட்ட 40% அதிகமான இயந்திரங்களை வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இதில் பயன்படுத்தக்கூடிய இயந்திரங்கள் கொஞ்சம் இயந்திரங்கள் தான். 24 மணி நேரங்களுக்கு 24 மணி நேரத்துக்குள்ள நீங்கள் ஓட்டு போட்ட உடனே நீங்கள் உங்களுடைய தேர்தல் ரிசல்ட்டை அறிவிக்க முடியும். ஆனால் 24 மணி நேரங்கள் அறிவிக்காம 45 நாட்களுக்கும் தள்ளி வைக்கப்படுது. இப்படி 45 நாட்களுக்கு தள்ளி வைக்கப்படும் போது இதில் தேர்தலுக்காக, தேர்தல் பிரச்சாரத்திற்காக உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடியது ஒரு மாதம் தான். ஒரே மாதத்துக்குள்ள தேர்தல் நடத்திடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் தேர்தலினுடைய முடிவு என்பது கிட்டத்தட்ட 1.5 மாதங்கள் ஆகும்னு சொல்றாங்க. இப்போ இது எல்லாமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அயோக்கியத்தனத்திற்கு முதன்மையானது இந்த இந்தியாங்கிற நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல் தான் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துது.
என்னங்கடா நடுவில் ஒரு பக்கத்தை காணோம் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் இன்றைக்கு அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகள்லையும் தேர்தல் நடத்தப்படுது. தேர்தல் நடத்தப்படும் போது அங்கே வந்து அதாவது உங்களுடைய வாக்கு, நீங்கள் தேர்தல் வாக்கு, நீங்கள் வந்து வாக்குகளை வந்து பேப்பரில் உங்களுடைய வாக்கை செலுத்திட்டு நீங்கள் மடித்து போடுறீங்க. அப்படி மடித்து போடும்போது இதற்கு அமெரிக்காவில் ஒவ்வொரு இடங்கள்லையும் இன்றைக்கி நீங்கள் தேர்தல் போட்டு முடித்த உடனே நமக்கு எப்படி கிரிக்கெட் ஸ்கோர் எப்படி கவுண்ட் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கோ அதுபோல் ஒவ்வொரு வாக்குகளும் இவர் இவ்வளவு வாக்குகள் அதிகமான லீடிங்கில் இருக்கார், இவர் லீடிங்கில் இருக்கார், அவர் லீடிங்கில் இருக்கார், இல்லை இவர் குறைவாக இருக்கார் அப்படிங்கிறது ஒவ்வொரு வாக்குக்கும் கவுண்டிங் அப்டேட் பண்ணுறாங்க. அது 24 மணி நேரங்களுக்கு வரைக்கும் எடுக்கும். அதே வேளையில் தேர்தல் என்பது யார் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க, யார் பெரும்பான்மையான இடங்களில் முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க தேர்தல் முடிஞ்சு ஒரு 8-10 மணி நேரத்துக்குள்ளே சொல்லி தெரிஞ்சு போயிடும். அதற்கப்புறம் இறுதி முடிவு என்பது வருவதற்கு 24 மணி நேரங்கள் ஆகும். இது இந்த தேர்தலில் வந்து இந்த வாக்குச்சாவடி எண்ணுகின்ற முறை, அந்த தேர்தலை வந்து எண்ணி பார்க்கக்கூடிய ஒரு முறை. அப்படி இருக்கக்கூடிய அந்த முறையில் நம்ம தேர்தலை வந்து ஒரு தாளில் ஒரு நம்ம எந்த சின்னத்துக்கு செலுத்தி மடித்து போடுறோம். அதற்கே அவங்க 24 மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிடுறாங்க. அமெரிக்காவோ கனடா என்பது இந்தியாவை விட 7 மடங்கு பெரிய நாடு. மக்கள் தொகை குறைவாக இருக்கலாம், ஆனால் 7 மடங்கு பெரிய நாடு. அதே போல் அமெரிக்காவில் மக்கள் தொகையும் அதிகமான மக்கள் தொகை தான். அதனால் அமெரிக்காவிலையும் இது போன்ற பிரச்சனைகள் இல்லை. ஆனால் இந்தியாவில் மட்டும் எதற்காக 45 நாட்கள் ஒரு தேர்தலை முடித்த உடனே தேர்தலை முடித்து வெறும் 30 நாளைக்குள்ள நீங்கள் பிரச்சாரம் பண்ணி முடிச்சிடணும், இதுதான் உங்களுடைய சின்னம் என்று சொல்லி 45 நாட்களுக்கும் நீங்கள் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் எப்படியோ சாதாரணமாக அடைச்சி போட்டு ஒரு இதை வச்சிடுறீங்க. இதில் ஏற்கனவே அந்த இவி பேடை ஹேக் பண்ண முடியும், ஏற்கனவே அதை வந்து செட் பண்ணி வச்சுட்டா அவங்களுக்கு தான் அந்த வாக்கு என்பது விழும் அப்படிங்கிறதும் ஏற்கனவே நிரூபணமாக இருக்குது. ஆனால் இதுவரைக்கும் இந்த தேர்தல் ஆணையம் இதை பற்றியெல்லாம் எதையுமே கண்டுக்கிறதே கிடையாது. இதுவரைக்கும் இந்த மக்களுக்கு தேவையான எதையும் செய்யறதில்லை. நான் யாருக்கு ஓட்டு போட்டேன் அப்படிங்கிறதையே அவனுக்கு தெரியாத ஒரு நிலையில இன்றும் ஒரு நாடு இருந்து கொண்டிருக்கு என்றால் அதற்கு மிக முக்கியமான நாடு இந்தியா தான். இந்தியாங்கிற ஒரு நாட்டில் தான் ஒருத்தன் ஓட்டு போட்டானா அந்த ஓட்டு யாருக்கு போச்சுன்னு அவனுக்கே தெரியாது. இப்போ கேரளாவில் ஒரு இயந்திரம் வாயிலாக அவங்க ஓட்டு போடும்போது 2 முறை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரைக்கு விழுந்திருப்பதாக ஒரு பெரிய குற்றச்சாட்டு நம்ம அதிகமான விவாதங்களாக செய்தியாளர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இது போல பல்வேறு விதமான சம்பவங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் எதற்கு எந்த ஒரு கட்சி ஆளும் கட்சியாக இருக்கோ அந்த ஆளும் கட்சிக்கே ஆதரவாக செயல்படுகின்ற விதம் உண்மையில் ஒரு பெரிய நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்லலாம். இங்கே தேர்தல் வாக்கு சேகரிக்கும் முறை அப்படின்னு வரும்போது அந்த தேர்தலில் இருக்கக்கூடிய லிஸ்ட், அதில் யார் யாருடைய பேர் இருக்குது அப்படின்னா செத்தவனுடைய பேர்லாம் உயிரோடு இருக்குது, உயிரோடு இருக்கிறவனுடைய பேர்லாம் செத்தவன் பேரில் இருக்குது. இப்போ இவ்வளவு பெரிய அப்டேட்டடான காலங்களில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த காலங்களில் ரொம்ப ஒரு கேவலமான ஒரு ஓட்டு முறை அப்படிங்கிறது பயன்படுத்தப்படுது.
இன்றைக்கு வரக்கூடியவங்களை இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய சார்பாக வரக்கூடியவங்களுக்கு இன்றைக்கும் சோறு கொடுக்கறது, அவங்களுக்கு டீ காப்பி வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு செலவு பண்ணுறது யார் அப்படின்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய கட்சிக்காரவங்க தான். ஏன் அப்போ இந்த தேர்தலில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஊரில் இருக்கக்கூடியவளோ அந்த கட்சிக்காரன் தான் சோறு வாங்கி கொடுக்குறான். தேர்தல் ஆணையம் என்ன செய்யுது? தேர்தல் ஆணையம் ஒருவேளை அவங்களுக்கு பேட்டா கொடுக்கும், சோறு வாங்கி கொடுக்கறதுக்கு பேட்டா கொடுக்கலாம், அது கொடுக்கலாம், சரி. ஆனாலும் அந்த கிராமப்புறங்களுக்கு போகும்போது ஊரில் கடையே இருக்காது. தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறவங்க போய் எங்கே போய் சோறு சாப்பிடுவாங்க? அதனால அவர்களுக்கே இன்றைக்கு அந்த ஊரில் இருக்கக்கூடிய கட்சிக்காரன் தான் சோறு வாங்கி கொடுத்துட்டு அவங்கள தங்க வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பார்க்கறது இன்றைக்கு இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அந்தந்த கட்சிக்காரவங்களோ அல்ல உள்ளூரில் இருக்கக்கூடியவங்க தான் இது பண்ணியிருக்கிறாங்க. ஆகவே இப்படி ஒரு நிலை வந்து எல்லா காலங்களிலேயுமே தொடர்ந்து கொண்டு இருப்பது ஒரு பெரிய ஒரு அவலமான ஒரு நிலை தான். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்க்கும்போது நம்ம ஊர்களில் தேர்தல் வாக்கு அப்படிங்கிறது நம்ம ஊர்களில் ஓரளவிற்கு நியாயமாக நடக்குதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் வட மாநிலங்களில் நடக்கக்கூடிய தேர்தல் என்பது யார் ஆளும் கட்சியில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவாகத்தான் நடக்கும். அதில் அவங்க வந்து அங்கே உட்காந்துருக்கக்கூடிய அதிகாரியே வந்து நீ என்ன போ, உன் பேர் தானே, போ போ நான் போட்டுக்கிறேன்னு சொல்லி போடக்கூடிய நிலைகள்லாம் இருந்து கொண்டே இருக்குது. அதனால தான் இப்போ பெரும்பான்மையான 400 தொகுதியில் வெல்வோம், 450 தொகுதிகளை வெல்வோம் அப்படின்னு தாமரை என்பது இன்றைக்கும் வந்து பீரிட்டு எறிவதற்குரிய காரணம் இதுதான். இங்கே இவ்வளவு வாக்கு இயந்திரங்கள் இருக்கு, இவ்வளவு கோடிகள் 70,000 கோடி வரையில செலவு செய்யப்படுது. ஆனால் இவ்வளவு செலவு செய்யப்பட்டு தேர்தலினுடைய வேட்பாளர்கள் பலர் வந்து இன்றைக்கு வந்து தேர்தலினுடைய வேட்பாளர்கள் பலர் வந்து காணாமல் போயிருக்கிறாங்க. இங்கே தேர்தலினுடைய வேட்பாளர்கள் என்று சொல்லுகின்ற போது நீங்கள் பட்டியலில் இருக்கக்கூடிய இன்றைக்கு பட்டியலில் இருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் பட்டியலில் இருக்கிறாங்களோ இளைய தலைமுறைகள் அவர்கள் வந்து சில பேரினுடைய வாக்குகள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கு. அதற்கப்புறம் நீங்கள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய சில வாக்குகள், அதற்கப்புறம் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களை இப்போ பல இதுல வந்து நீக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறாரு, டேய் சொட்டா, அமெரிக்காவில் 33 கோடி தான். சரி, அமெரிக்காவில் 33 கோடி வாக்களிச்சிருக்கிறோம். சரி, தமிழ்நாட்டில் எத்தனை கோடி வாக்களிச்சிருக்கிறீங்க? தமிழ்நாட்டில் எத்தனை கோடி வாக்களிச்சிருக்கிறீங்க? இந்தியாவில் 97 கோடி, இந்தியாவில் 97 கோடி பேர் வாக்களிக்கிறோம். 142 கோடி மக்கள் அதிகாரப்பூர்வமாக வசிக்கிறாங்க. 97 கோடியில் நம்ம வந்து தமிழ்நாட்டில் எத்தனை கோடி வாக்களிக்கிறோம்? தமிழ்நாட்டில் 1.5 கோடியா 2.5 கோடியா? தமிழ்நாட்டில் வாக்களிக்கக்கூடியவங்க 2.5 கோடி. ஒரு வேளை ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம், 2.5 கோடி, 2.5 கோடி இருக்குன்னு. இந்த 2.5 கோடி பேர் வாக்களிக்கும் போது 33 கோடி பேரும் வாக்குச்சீட்டு முறைகளை செலுத்தும் போது ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து வாக்குச்சீட்டு முறைகளை ஏன் செலுத்தக்கூடாது? ஏன் செலுத்தக்கூடாது? ஏன் செலுத்தக்கூடாது? ஏன் செலுத்தினா என்ன, நீலாம் என்ன செத்து போயிடுவியா? அந்த கேள்வியை நீ உள்ளூரில் இருக்கிறவங்க கேட்க வேண்டியதானே? உள்ளூரில் இருக்கிற நாய் கேட்கறதுனால தானே நான் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நாய் நான் கேட்குறேன். உள்ளூரில் இருக்கக்கூடிய நாய் நீ கேட்டேன்னா நான் ஏன் வெளிநாட்டில் இருக்கிறவங்க கேட்க போகிறேன்?
உள்ளூரில் அநியாயம் நடக்குது, உள்ளூரில் இருக்கக்கூடிய நாய்ங்க தெரு நாய்ங்க நீங்கள் போய் கேட்க வேண்டியதானே. அப்படி இருக்கும்போது இங்கே இப்போ வெளிநாடுகளில் அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகள், கனடா போன்ற பெரிய நாடுகள், இப்போ கனடாவில் வந்து இருக்கக்கூடிய மக்களினுடைய மக்கள் வந்து மிக குறைவான மக்கள் தொகை தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கனடாவில் இருக்கக்கூடிய மிக குறைவான மக்கள் தொகையாக இருந்தாலும் இன்றைக்கு வந்து அவங்க வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் அப்படின்ற ஒரு பட்டியலில் வரும்போது கனடாவில் வந்து மிக குறைவான மக்கள் தொகை, ஒரு 3.25 கோடி பேர் அதிகாரப்பூர்வமாக இருக்கிறாங்க அப்படின்னா அதை வாக்கு செலுத்துவர்கள் வந்து ஒரு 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 அதில் ஒரு 50% இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். இதில் ஒரு 50% பேர் வாக்கு செலுத்தினாலும் அங்கே வந்து பயன்படுத்தக்கூடிய முறை என்பது வாக்கு சீட்டு முறை தான். அதே போல் இங்கே அமெரிக்காவில் 33 கோடி பேர் வாக்கு செலுத்துறாங்கன்னா ஒவ்வொரு மாகாணத்திலையும் ஒரு 2 கோடி வாக்கு, ஒரு 4 கோடி வாக்கு அல்லது 5 கோடி வாக்கு போயிட்டு இருக்குன்னா சில மாகாணங்களை பிரிச்சிருக்கு. அப்படி பிரிச்சிருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு மாகாணங்களையும் வாக்குகள் பிரிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு மாகாணங்களில் 3 கோடி வாக்கு இருக்கலாம், ஒரு மாகாணங்களில் 2 கோடி வாக்கு இருக்கலாம், இன்னொரு மாகாணங்களில் 1 கோடி வாக்கு இருக்கலாம். எல்லா இடங்களையும் எப்படி வாக்கு செலுத்துறாங்க? எல்லா இடங்களிலும் அந்த நம்ம வாக்குச்சீட்டு முறைகளை தான் பயன்படுத்தி வாக்கு செலுத்தி மடித்து உள்ளே போடுறாங்க. அதை வந்து ஒவ்வொரு நிமிடமும் எண்ணி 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 அவங்க வந்து கவுண்டிங் பண்ணி மேலே வந்து இருக்கக்கூடிய ஸ்க்ரீனில் வருது. ஒன்றைக்கு இந்த கட்சிக்கு இவ்வளவு, இந்த கட்சிக்கு அத்தனை ஓட்டு, இந்த கட்சிக்கு இத்தனை ஓட்டு அப்படின்னு வருது. அப்படி இருக்கும்போது நீ மிஷினில் தானே ஓட்டு போடுற, நீ மிஷினில் தானே ஓட்டு போடுற, சோறு திங்கிறியா இல்லை வேறு எதுவும் திங்கிறியா? மிஷினில் ஓட்டு போடும்போது அதை கவுண்டிங் பண்ணுறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ஒரு பூத்தில், எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பூத்தில் 1200 வாக்குகள் இருக்குது. 1200 வாக்குகள் தான் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பூத்து. அப்போ என்னுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய 1200 வாக்குகளில் 1200 பேரில் ஓட்டு போட்டுருக்க மாட்டான், ஒரு 900 பேர் ஓட்டு போட்டிருப்பான். பாதி பேர் ஊரை விட்டு வெளியில் எங்கேயாவது இருந்திருப்பான். இப்போ இந்த 900 பேரில் எத்தனை பேர் ஓட்டு போட்டான், எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்கன்னு தெரியும். 900 பேர் ஓட்டு போட்டிருக்கிறான், யார் யார் எந்தெந்த கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னு தெரியும். அதை உடனே வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி உடனடியாக அதை அப்டேட் பண்ணால் வேலை முடிஞ்சு போச்சு இல்லை? அப்போ நீ சோறு திங்கிறியா இல்லை வேறு எதுவும் திங்கிறியா? உனக்காக தானே நான் பேசிகிட்டு இருக்கிறேன், உனக்காக தானே நான் பேசுகிறேன், இல்லை எனக்காக நான் பேசிகிட்டு இருக்கிறேன்? நான் அமெரிக்காவில் நல்லா தானே சம்பளம் வாங்குறேன், ஏன் எனக்கு தெரியாதா? இல்லை நான் உன்ன மாதிரி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க போகிறேன்? உனக்காக தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஆகவே இப்போ இங்கே இப்போ ஒரு சின்ன ஒரு பூத்தில் 800 ஓட்டு விழுந்திருக்கு, 900 ஓட்டு விழுந்திருக்குன்னா அதையே உங்களால் வந்து அதை வந்து அறிவிக்க முடியல. இத்தனை பேர் பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு போட்டிருக்கான், இத்தனை பேர் திமுக ஓட்டு போட்டிருக்கான், இத்தனை பேர் அதிமுக ஓட்டு போட்டிருக்கிறான், இத்தனை பேர் நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட்டிருக்கிறான், ஏன் சொல்ல முடியல? அதை எதுக்கு நீ 1.5 மாதம் கழிச்சு சொல்கிற? அப்படி சொல்லும்போது நீ எந்த இடத்துல தேர்தல் நடத்துறியோ அந்த இடத்துல தேர்தல் நடத்தும் போது அன்ற அப்பவே அந்த தேர்தலை வந்து அந்த ரிசல்ட்டை அறிவிச்சிட வேண்டியதானே? இதே எதுக்கு நீ எதுக்கு தள்ளி போடுற? 45 நாள் வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிற, ஒரு குடோனில் அடைச்சி வைக்கிற, அந்த குடோனில் அடைச்சி வச்சுட்டு அந்த குடோனில் செக்யூரிட்டி உள்ள நீயே வச்சு எல்லாத்தையும் ஹேக் பண்ணி நீயே எல்லாம் செஞ்சுட்டு போயிடுவ. அதற்கப்புறம் எதுக்கு ரிசல்ட் உனக்கு? எதுக்கு உனக்கு ரிசல்ட்டு? அப்படிப்பட்ட ரிசல்ட் வச்சு என்ன பண்ண போற? அப்படிப்பட்ட ரிசல்ட் தேவையில்லையே. இதே வேளையில் இப்போ இன்றைய காலங்களில் தமிழ்நாட்டில் ஒரு கட்ட தேர்தல், மற்ற இருக்கக்கூடிய பெங்களூரு, கேரளா இங்கெல்லாம் வந்து எத்தனை கட்ட தேர்தல்? 2 கட்டமா, 3 கட்டமா, இல்லை 4 கட்டமா? அதே போல் வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய பல இடங்களில் 7 கட்ட தேர்தல் வரைக்கும் நடக்குது. எதுக்கு இதெல்லாம் நடத்துகிற? ஒரு தேர்தலுக்காக ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லும்போது, நீ ஒரே நாடு ஒரே தேர்தல்னா இந்தியா முழுவதும் ஒரே நாளில் நடத்தணும். நீ வந்து இந்த மாதிரியான அயோக்கியத்தனம் செய்யக்கூடியவன் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு நீ எதுக்கு எல்லா ஊர்களையும் வந்து 6 கட்ட தேர்தல் 7 கட்ட தேர்தல் ஏன் பிரித்து நடத்துற? எதுக்கு நடத்துற? ஏன் நடத்துற? எதுக்கு நடத்துற? அப்புறம் எதுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வைக்கிற? இப்போ இதையெல்லாம் நீங்க கேட்கணும். நீ எல்லாம் கேட்கலைங்கிறதுனால நான் இங்கேருந்து கேட்குறேன். உனக்கு வந்து ஊர்ல இருந்து கேட்கறதுக்கு உனக்கு வந்து உன்னை ஊர்ல இருந்து உட்கார வச்சு கேட்டிருந்தேன்னா உன்னை கூப்பிட்டு கும்மி அடிச்சிருவான், கூப்பிட்டு லாடம் கட்டிடுவான்னு பயம். அதனால நீ கேட்க மாட்டே, அதனால நான் கேட்குறேன். இவ்வளவுதான் வித்தியாசம். இப்போ இதில் கேட்கக்கூடிய கேள்வி நியாயமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதா. இப்போ இன்றைக்கு அண்ணாமலை கூட சொல்லியிருக்கிறாரு, வாக்காளர்களினுடைய பேரை வந்து காணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. இப்போ அண்ணாமலை வந்து வாக்காளர்களுடைய பேரை காணும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ அண்ணாமலை என்ன சொல்றது? இப்போ என்ன அண்ணாமலை தான் போய் எல்லாத்தையும் நீக்கிட்டு வந்தாரா? அண்ணாமலையும் குற்றச்சாட்டுகள் யார் மீது சொல்லியிருக்காரு? தேர்தல் ஆணையத்தின் மீது சொல்லியிருக்கிறாரு. அப்ப தேர்தல் ஆணையத்தை இயக்கக்கூடிய பாஜகவே அண்ணாமலையே வந்து குற்றம் சொல்றாருன்னா அப்ப மற்ற கட்சிக்காரவங்க என்ன பண்ணுவாங்க? இப்ப தேர்தலினுடைய இந்த வாக்கு சதவீதம் உயராததற்கு காரணம் பல்வேறு விதமான விடயங்கள் இருக்கு. இதுல பலரினுடைய பெயர்கள் நீக்கப்படுது. உயிரோடு இருக்கிறவன் சாகடிக்கிறான், செத்தவன் உயிரோடு வந்துடுறான், அந்த ஒரு விடயம் இருக்கு. அதற்கப்புறம் வந்து அதாவது தேர்தல் வந்து கணக்கெடுக்கும் போது புதிய வேட்பாளர்களுடைய சேர்க்கை என்பது ரொம்ப தாமதப்படுத்துறாங்க. அது மட்டுமல்ல, இதெல்லாம் அன்னைக்கு இவிஎம் அப்படின்னு சொல்லும்போது பெரிய ஒரு அப்டேட்டடாக இருக்கக்கூடிய விடயங்கள் காலங்கள் இருக்கும்போது கடைசி ஒரு வாரம் வரைக்கும் அவங்க வந்து தேர்தல் பிரச்சாரம் நடக்கிற காலங்கள் வரைக்கும் கூட அவங்க தேர்தலினுடைய லிஸ்ட்டை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். கடைசி ஒரு வாரம் வரைக்கும் கூட செய்யலாம். ஆனால் அதெல்லாம் அவங்க செய்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஆக மொத்தத்தில் நம்ம பார்க்கும்போது இங்கே எல்லா பகுதிகளிலையும் நீங்கள் எல்லா பகுதிகளில் இருந்து எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒட்டுமொத்தமாக இவங்க வந்து இப்போ ஒரு 1.5 கோடி பேருக்கோ 2.5 கோடி பேர் வாக்கு செலுத்துறாங்கன்னா, இப்போ இந்த 2.5 கோடி பேர் வாக்கு செலுத்தும் போது இந்த 2.5 கோடி பேருக்கு நீ அன்னைக்கே ஏன் அறிவிக்கிறது இல்லை? அன்னைக்கே உன்னால ஏன் அறிவிக்க முடியல? உலக நாடுகள்ல நீ என்ன இப்ப அமெரிக்காவினுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அமெரிக்காவினுடைய இந்த விஞ்ஞான உலகத்தை பார்க்கும்போது இந்தியாங்கிறது ஒரு 1000 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இருக்கு. கனடாவினுடைய இந்த நெட்வொர்க்கிங்ல இந்தியா என்பது 1000 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இருக்கு. நீ எல்லாம் 1000 கற்காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இன்னும் உலகம் பெருசா இருக்கு. இந்த உலகத்துல எல்லாம் எல்லாமே டிஜிட்டலாக மாறிக்கிட்டு இருக்கு. அவன் டிஜிட்டல்னு தான் நம்மால் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அங்க எதுவுமே டிஜிட்டல் ஆகல. அயோக்கியத்தனங்கள் செய்யறதுக்கெல்லாம் வந்து எல்லாத்துமே டிஜிட்டல் தான் இன்னைக்கு பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு இந்த உலகத்துல இன்னைக்கு அமெரிக்காவோ கனடாவோ ஆஸ்திரேலியாவோ இன்றைக்கு வந்து இவங்க வளர்ந்துருக்கக்கூடிய விதங்கள்ல இந்த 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 உலகத்துல விஞ்ஞானத்துல இன்னைக்கு இந்தியாங்கிறது 1000 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி தான் இருக்கு. உங்களினுடைய அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் 1000 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி தான் செயல்பட்டு இருக்கு. இப்போ இவன் பேனாவையும் பேப்பரையும் எடுத்து இவன் தேடி கண்டுபிடிச்சி இவன் எழுதுறதுக்குள்ள கிழிஞ்சு போயிடும், கிழிஞ்சு. அப்படிப்பட்ட ஒரு விடயமா இருக்கு. இவங்கிட்ட வெறும் டேட் ஆஃப் பர்த் சொன்னோம்னாவே 5 நிமிஷத்துல யாருங்கிறத ஒட்டுமொத்தமா சொல்லிடுறான். இவன் நம்ம ஹிஸ்டரியே சொல்லிடுறான். அப்படிப்பட்ட ஒரு விடயம் இருக்கு. ஆனா நம்ம ஊர்களில் வந்து அதெல்லாம் இல்லை. நம்ம ஊர்களில் அதெல்லாம் இன்றைக்கு அந்த காலங்கள் இன்னும் வளரல. அப்படி இருக்கும்போது இது போன்ற நாடுகள் இன்றைக்கு தேர்தலினுடைய வாக்குச்சீட்டு முறையை பயன்படுத்துகின்ற கூடிய இந்த நாடுகள், ஜப்பான் இயந்திரத்தை கண்டுபிடிச்சவனே அதை பயன்படுத்துறது கிடையாது, அவனே பயன்படுத்துறது இல்லை. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு வந்து இதை பயன்படுத்துற? இப்ப இதை பயன்படுத்தி இதை வந்து 45 நாட்கள் எதுக்கு தள்ளி வைக்கிற? ஒவ்வொரு முறையும் எல்லா கட்சிக்காரங்களும் அந்த கேள்வியை எழுப்புறாங்க. ஆனாலும் இங்கே பார்க்கப்படுகின்ற போது இன்றைக்கு நம்ம ஊரு அப்படின்னு சொல்லும்போது இவனுங்க வந்து தேர்தலுக்கும் வந்து செத்தவனை பொழைச்சவனாக்குறான். அம்மா பேர் இல்லை, அப்பா பேர் இல்லை, இல்லை அப்பா பேர் இருந்தால் அம்மா பேர் இருக்க மாட்டேங்குது, அம்மா பேர் இருந்தால் ஆயா பேர் இருக்க மாட்டேங்குது, ஆயா பேர் இருந்தால் ஐயா பேர் இருக்க மாட்டேங்குது, ஐயா பேர் இருந்தால் பேரம்பிள்ளைங்க பேர் இருக்க மாட்டேங்குது. அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்றும் இருக்கு. இது ஒரு தேர்தலினுடைய இன்றைக்கு வாக்கு சதவீதம் என்பது இது இன்னும் உயர்ந்திருக்க வேண்டும். எல்லா இடங்கள்லையும் இன்றைக்கு ஒரு 10% பேர், 5% பேர் வெளிநாடுகளில் இருக்கலாம் ஒவ்வொரு தொகுதியிலையும். அப்படி பார்த்தால் மற்றவர்கள்லாம் உள்ளூர்ல இருந்துக்கிட்டு ஓட்டு போடலை. அதே போல உள்ளூர்ல இருந்து ஒரு சில மக்கள் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க ஒரு சில பகுதிகளில். அதே வேளையில இங்கே பார்க்கப்படுகின்ற போது ஒரு சில மக்கள் ஓட்டு போடுறதுக்கே போகலை. ஒரு சில சதவீத மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுறதுல விருப்பம் இல்லைன்னு இருக்கிறாங்க. ஒரு சில சதவீத மக்களினுடைய பல சதவீத மக்களினுடைய பெயர்கள் சேர்க்கப்படாத நிலையும் இருக்கு. இந்த ஒரு நிலைதான் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நிறைய மாற்றங்கள் வேண்டும். இந்த மாற்றங்கள் வந்து இனி வரும் காலங்களில் நம்ம ஜி வந்துட்டாரு அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அரோகரா அப்படின்ட்டு மொத்தமாக போயிட வேண்டியதுதான். அடுத்த தேர்தல் அப்படிங்கிறது வராது. அதனால இந்த ஒரு தேர்தலினுடைய இந்த 45 நாட்கள் அப்படி என்பது ஒரு செட்டப்பினுடைய இயந்திரத்தினுடைய செட்டப் தேர்தலாக தான் நான் பார்க்குறேன். ஆகவே இந்த தேர்தல் என்பது என்னை பொறுத்தவரையில் ஒரு தமிழகத்தில் ஆரோக்கியமாக நடந்திருக்கு. இது வட மாநிலங்கள்லாம் ஆரோக்கியமாக நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் விழிப்போடு இருப்பாங்க, அதுபோல் கேரளாவில் இருப்பாங்க. மற்ற எல்லா பகுதிகளிலையும் நம்ம இது போல் மக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சவுத் இந்தியாவில் ஆந்திரா மற்றும் கர்நாடகா ஓரளவிற்கான விழிப்போடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் தமிழகம் அளவிற்கு எதுவும் வராது அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே வாக்கு செலுத்தாதவர்கள் உண்மையில் தங்களுடைய ஜனநாயக கடமையை நீங்கள் யாருக்கு உங்களுக்கு யாரோ ஒருத்தருக்கு யாரையுமே பிடிக்கலைனாலும் ஏதாவது உங்கள் வாக்குகளை கொண்டு போய் நோட்டாவது போட்டுட்டு நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு பதிவு பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் மக்கள் வந்து இன்னும் அதிருப்தியில தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது மிகவும் தெளிவாகின்றது. ஆகவே நம்மளுடைய கருத்துகள் என்பது இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகளே அவங்களே உலகத்தை வந்து இன்றைக்கு இயக்கிறதே அமெரிக்கா தான். நீ அமெரிக்காவை பகைச்சிக்கிட்டு இந்தியாவும் இருக்க முடியாது, அமெரிக்காவை பகைச்சிக்கிட்டு எந்த நாடும் இருக்க முடியாது. இன்னைக்கு இதே ட்ரம்ப் விட்டாரு ஒரே ஒரு அறிக்கை தான், இன்னும் 2-3 நாளைக்குள்ளே நீ எல்லாத்தையும் அனுப்பலைன்னா நீயே இருக்க மாட்டா அப்படின்னு சொன்னாங்கன்னா துண்டக்காரன் துணியக்காரனும் எல்லாத்தையும் அனுப்பிச்சாங்க கொரோனா காலகட்டங்களில் மருந்து மத ஊசிகளை எல்லாம். இதெல்லாம் இது போல அமெரிக்கா என்கின்ற ஒரு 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 சர்வாதிகார மிக்க ஒரு ஏகாதிபத்திய ஒரு பெரிய ஒரு நாட்டில் இவங்களே இதெல்லாம் செய்யும்போது நம்ம மாதிரி சின்ன நாடுகளில் இருக்கும்போது நம்ம செய்வதற்கு என்ன இருக்குது? நம்ம நேராக வந்து விண்வெளிக்கு மட்டும் நம்ம ராக்கெட்டை விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம பெரிய ஆள் ஆகிட்டோமா? எவ்வளோ பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். இன்னைக்கு உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள் எத்தனை பேர் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிறாங்க, வேலை வாய்ப்பின்றி படுத்த பட்டதாரிகள் தவிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு விவசாயிகள் 780 பேருக்கு மேலே மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க, லாரியை விட்டு ஏற்றியும் கொண்டிருக்கானுங்க. அப்படி இப்போ மணிப்பூரில் பெண்களை வந்து அமனமாக்கி பார்த்துருக்குறானுங்க. இப்படி எல்லா விதமான அயோக்கியத்தனங்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு தேர்தல் ஒரு கேடா அப்படின்னு நம்ம கேள்வியை கேட்கலாம். ஆனாலும் இந்த தேர்தல் என்பது நியாயமான முறையில் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான். இருந்தாலும் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வந்து இன்னும் சீரும் சிறப்புமாக செயல்பட்டு இருக்கணும். ஆனால் அவங்க நிறைய தவறிட்டாங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய என்னைக்கோ, அதாவது வருஷம் முழுவதும் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வேலை செய்கிற தேர்தல் ஆணையத்துக்கு என்ன வேலை செய்கிறதுக்கு என்ன கிளிக்கு, அவங்களுக்கு என்ன இழுக்கு அப்படின்ற நம்ம கேள்வியை கேட்குறோம். ஆகவே இப்போ இந்த முறை இந்த தேர்தலினுடைய இந்த வாக்கு சதவீதத்தினுடைய சரிவுக்கு காரணம் தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த தவறான ஒரு முடிவு தான். சித்திரை மாதம் மதுரை அப்படின்னு சொன்னால் மதுரையில் 68% தான் வாக்குகள் பதிவாகியிருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால் அங்கு சித்திரை திருவிழா நடக்குது. இப்போ சித்திரை திருவிழா காலகட்டங்களில் இவங்களை யார் தேர்தல் நடத்த சொன்னது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஒன்று, தேர்தலை முன்னாடி வச்சிருந்துருக்கலாம், இல்லது இன்னும் கொஞ்சம் பின்னாடி வச்சிருந்துருக்கலாம். எவ்வளோ விடயங்கள் இருக்குது. ஏன்னா ஓட்டு போடுவது மக்களுக்காக தான் நீ தேர்தல் நடத்துறியே தவிர உனக்கு தேர்தல் நடத்துறது, உனக்காக வந்து தேர்தல் நடத்தக்கூடாது. மக்கள் வாக்கு செலுத்தணும். அதற்கு மக்களுக்கு எந்த நாட்களில் வந்து ஓய்வாக இருப்பாங்க, மக்கள் வந்து வாக்கு செலுத்த முடியும் என்பதை அப்படி தான் பயன்படுத்தணுமே தவிர அவன் இஷ்டத்துக்கெல்லாம் தடி எடுத்தவன்லாம் தண்டோரா போடுறவன்லாம் நான் தான்டா பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஊரில் தான் இருக்கிறானுங்க. ஆகவே அரசு என்பது அதிகாரம் எவன் கையில் இருக்கோ அவன் தான் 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 அரசு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான். இதுதான் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கு. ஆகவே மக்களாகிய நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். இளைய தலைமுறைகள் என்றும் விழித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் விழித்துக் கொண்டால்தான் இன்றைக்கு அடுத்து வருகின்ற இளைய தலைமுறை மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan, தமிழனாக வாழ்வதே லட்சியம்.